வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் பகுதியில் காதல் விவகாரத்தால் இளைஞருக்கு நேர்ந்துள்ள அவலம். யாழில் ஊடகவியலாளர் வீடு மீது தாக்குதல், நேரில் சென்று பார்வையிட்ட சுமந்திரன். இன்னும் சிறிது நாட்களில் வெளிவரவுள்ள சாதாரணதர பரீட்சை பெறுபவர்கள். நாட்டு மக்களுக்கு விசேட உரையாற்றவுள்ள ரணில். தமிழர் பகுதியில் அமையவுள்ள அதானியின் காற்றாலை திட்டத்திற்கு அனுமதி மறுப்பு. அதிபர் ரணிலை ஏமாற்றிய அரசியல் தலைவர்கள். நாட்டில் போதைப்பொருள் வர்த்தகங்களில் ஏற்பட்டுள்ள மாற்றம். பூமி மீது மோதப்போகும் குறுங்கோள், நாசா வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கிளிநொச்சி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட விநாயகபுரம் பகுதியில் இளைஞர் ஒருவரின் கை துண்டிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. காதல் விவகாரம் ஒன்றின் காரணமாக ஏற்பட்ட முரண்பாடு இந்த சம்பவத்திற்கு வழிவகுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார் தனுஜன் என்ற 18 வயதுடைய இளைஞனின் கையே துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் படுகாயமடைந்துள்ள இளைஞன் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதன்படி சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளரின் வீட்டை தாக்கியவர்களும் அதனை செய்வித்தவர்களும் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கடந்த 13ஆம் திகதி அச்சுவேலியைச் சேர்ந்த ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீடு தாக்கப்பட்டு வாகனங்களுக்கும் எரியூட்டப்பட்டமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் நேற்று நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டுக்கு தாக்குதலை மேற்கொண்டமை மிலேச்சத்தனமானதும் கண்டிக்கத்தக்கதுமான விடயமாகும். எனவே இதற்கு பொறுப்பானவர்களும் இதனை செய்வித்தவர்களும் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. குறித்த விடயத்தினை செய்தவர்களும் செய்வித்தவர்களும் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றார். மேலும் ஊடகவியலாளரின் வீட்டை தாக்கியமை தொடர்பில் சில அரசியல் தகவல்களும் கண்டனங்களும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கபொத சாதாரணதர பரீட்சை பெறுபவர்கள் எதிர்வரும் 10 நாட்களுக்குள் வெளியிட திட்டமிட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியிலேயே அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாரத்திற்குள் பரீட்சை பெறுபவர்களை வெளியிட முயற்சிப்பதாகவும், இந்த வாரத்திற்குள் முடியாவிட்டால் வாரம் முடிந்து 2 அல்லது 3 நாட்களுக்கு பிறகு பெறுபவர்கள் வெளியிடப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை பரீட்சை முடிந்து 1.5 மாதங்கள் என்ற குறுகிய காலத்திற்குள் முடிவுகளை வெளியிடவிருப்பது கல்வித்துறையின் வெற்றிகரமான மைல்கல்களில் ஒன்றாகவே பார்க்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் கடந்த மே மாதம் தொடங்கி மே 15ஆம் திகதி முடிவடைந்த சாதாரணதர பரீட்சையில் 527 பரீட்சை நிலையங்களில் 4,52,979 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் 26ஆம் திகதி நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளார். தேர்தல்களை முன்னிட்டு இலங்கையின் அரசியல் களம் சூடுபிடித்துள்ள நிலையிலேயே ரணில் விக்ரமசிங்க இந்த உரையை ஆற்றவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை மற்றும் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து இதன்போது மக்களுக்கு அவர் தெரியப்படுத்த உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த விசேட உரையின் போது இலங்கை மக்களுக்கு பல நிவாரணங்கள் கிடைக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ரணில் விக்ரமசிங்கவின் உரை தொடர்பான அறிவிப்பு இலங்கையின் அரசியல் வட்டாரங்களில் தற்போது பேசுபொருளாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசங்களில் வழங்கப்பட உள்ள 480 மெகாவாட் காற்றாலை மின் நிலையங்களை இந்தியாவின் அதானி நிறுவனத்திற்கு வழங்குவதற்கான அனுமதி இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் நேற்று தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் மின்சாரம் கொள்வனவு தொடர்பாக இலங்கை மின்சார சபைக்கும் அதானி நிறுவனத்துக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் அடிப்படை தகவல்களை வழங்குமாறு மின்சார சபைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. எனினும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கோரிய தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. அந்த தகவலின்றி திட்டத்தை ஆராய முடியாது எனவும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். மன்னார் மற்றும் பூநகரி காற்றாலை மின் நிலையங்களுக்கு மின்சார சட்டத்தின் கீழ் அங்கீகாரம் வழங்க முடியாது எனவும் அந்த அதிகாரி மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் மட்டக்களப்பு விஜயம் பல்வேறு சர்ச்சைகளை எழுப்பியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான விஜயத்தின் போது திருச்செந்தூர் முருகன் ஆலயத்திற்கான விஜயத்தை ரணில் விக்ரமசிங்க ரத்து செய்தது முதல் மட்டக்களப்பு மாவட்ட செயலக திறப்பு விழா வரை பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தை அதிபர் ரணில் விக்ரமசிங்க இரண்டாவது தடவை நாடாவட்டி திறந்து வைத்தமை சமூக வலைதளங்களில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட புதிய செயலகம் திராய்மடு பகுதியில் கடந்த ஜூன் மாதம் 10ஆம் திகதி திங்கட்கிழமை மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரனால் நாடாவட்டி திறந்து வைக்கப்பட்ட நிலையில் அதனை மீண்டும் ஜூன் மாதம் 22ஆம் திகதி சனிக்கிழமை அதிபர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீண்டும் ஒருமுறை நாடாவட்டி அதே மாவட்ட செயலகத்தை திறந்து வைத்தது அரசியலுக்காக ஒரு நாட்டின் அதிபரையே மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் ஏமாற்றினாரா அல்லது அதிபர் நாட்டு மக்களை ஏமாற்றினாரா என்ற கேள்வி எழுகின்றது. ஏற்கனவே இது போன்ற செயற்பாடுகளில் கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்போது அதே சம்பவத்தை நாட்டின் அதிபரே செய்துள்ளமை பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை மட்டக்களப்பு சியோன் தேவாலயம் மற்றும் காத்தான்குடி அல் அக்ஸா பள்ளிக்கு விஜயம் செய்த அதிபர் ரணில் விக்ரமசிங்க மட்டக்களப்பு திருச்செந்தூர் ஆலயத்திற்கான விஜயத்தை புறக்கணித்தமை இந்துக்கள் மத்தியில் பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மட்டக்களப்பு திருச்செந்தூர் ஆலயத்தில் அதிபர் வருகையை எதிர்பார்த்து இந்தியாவிலிருந்து வருகை தந்த சமய பெரியார்கள் பலர் காத்திருந்த நிலையில் திடீரென திருச்செந்தூர் ஆலயத்திற்கான விஜயத்தை ரத்து செய்தது ஏனென்ற கேள்விகள் இந்துக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இராஜாங்க அமைச்சர்களின் வீடுகளுக்கு சென்ற அதிபரால் இந்து ஆலயம் ஒன்றிற்கு செல்ல முடியாமல் போனது இந்துக்களின் மனதை புண்படுத்தும் வகையில் அமைந்துள்ளதாக இந்து அமைப்புகள் கவலை தெரிவித்துள்ளனர். நாட்டில் போதைப்பொருள் வர்த்தக நடவடிக்கைகளில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். போதைப்பொருளை இல்லாதொழிக்கும் நடவடிக்கைகளை எதிர்வரும் ஜூலை மாதம் ஆரம்பம் முதல் தீவிரப்படுத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விசேட காவல்துறை பாதுகாப்பு யுக்திய போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளின் பின்னர் அநேகமான நகரங்களில் போதைப்பொருள் வர்த்தக நடவடிக்கைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் அனுராதபுரம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பண்டாரநாயக்க மாவட்ட பகுதியில் வைத்து 32 வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் குறித்த நபரிடமிருந்து 40 கிராமும் 250 மில்லி கிராமுமான ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் தொடர்பில் அனுராதபுரம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் 2023ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் திகதி நாம் வாழும் பூமி மீது சிறு கோள் ஒன்று மோத உள்ளதாக அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. பூமி மீது மோதக்கூடிய குறுங்கோள் பற்றிய ஆய்வை கடந்த ஏப்ரலில் மேற்கொண்ட நாசா நிறுவனம் தனது ஆய்வு முடிவை கடந்த 20ஆம் திகதி வெளியிட்டது. அமெரிக்காவின் மேரிலாண்ட் மாகாணத்தில் ஸ்டெல் நகரில் உள்ள ஜோன்ஸ் ஹாப்கின்ஸ் இயற்பியல் ஆய்வகத்தில் வெளியிடப்பட்ட இந்த ஆய்வு முடிவில் சக்தி வாய்ந்த குறுங்கோள் ஒன்று பூமியை நோக்கி 72% தாக்கக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளது என்று அதிர்ச்சி தகவல் தெரிய வந்துள்ளது. இந்த ஆய்வில் அமெரிக்காவின் பல்வேறு அரசு அமைப்புகள் மற்றும் சர்வதேச குழுவினர் என 100 பிரதிநிதிகள் வரை இணைந்து கொண்டனர். பூமி மீது குறுங்கோள் மோதுவதற்கான வாய்ப்பு 72% என்ற அளவில் உள்ளது. எனினும் இந்த முதல் கட்ட ஆய்வில் குறுங்கோள்களின் அளவு, அதில் கலந்துள்ள பொருட்கள் மற்றும் நீண்டகால இயங்கு பாதை உள்ளிட்ட விவரங்களை சரியாக தீர்மானிக்க முடியவில்லை என்று நாசா தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.